நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சுராஜ் மஸ்தா 51 SEATER SML SCHOOL BUS தான். ஸ்கூல் பஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பஸ்ஸு 2013 மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டியை எடுக்கும்போது பெர்மிட்டை சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி மதுரையில் பார்க்கலாம். ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டி தட்டல முட்டல எதுவும் கிடையாது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டியோட 6 டயருமே ஒரிஜினல். 6 டயரும் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டி 2013 மாடல் 51 சீட்டர் மஸ்தா வண்டிக்கு 12,50,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 12,50,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஸ்கூல் பஸ்ஸை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.